Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக்கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஏகப்பட்ட பேர் சொன்னீங்க, என்ன பிரதர் தோழர்களுக்கு மட்டும் வணக்கத்தை சொல்கிறீங்க, இந்த மாதிரி கேள்விகள். என் நண்பர்களானால் இந்த வீடியோஸ் எல்லாம் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் ஆகும், லிங்க்லாம் ஷேர் பண்ணுவேன். ஸோ அதில் நிறைய பேர் இருக்காங்க, தளபதி ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்களாம் இருக்காங்க. ஸோ அவங்களாம் என்ன பிரதர் எங்களுக்கெல்லாம் வணக்கம் இல்லையான்னு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் இதை சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நம்ம டெய்லி சொல்லி பழக்கப்பட்ட ஒரு விஷயன்றனால அதை மாற்றுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இனிமேல் ட்ரை பண்ணுறேன் மேக்ஸிமம் என்ன முடிஞ்ச அளவுக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம Vikraman sir, KS Ravikumar sir, அப்புறம் ஒரு 4-5 பேர் புது புது ஆளுங்கள்லாம் வந்து தளபதி விஜய் அண்ணனை மீட் பண்ணி சால்வை போட்டு பொக்கை கொடுத்து அந்த வீடியோ கிளிப்பிங் ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய பேருக்கு அது என்ன விஷயம், எதுக்காக தளபதி இப்படி பண்ணார், என்ன விஷயம்ன்றது புரியல, பிளாங்காக இருக்கிறீங்க. அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மார்க் ஆண்டனி ரிலீஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஷால் போய் தளபதி விஜய் அண்ணனை மீட் பண்ணார். விஷால், அந்த படத்தோட மார்க் ஆண்டனியோட ப்ரொடியூசர் வினோத்குமார், அப்புறம் ஆதிக் ரவிச்சந்திரன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தளபதியை மீட் பண்ணி ஒரு ட்ரைலர் ஒன்று லான்ச் பண்ணுற மாதிரி ஒரு ரிக்வஸ்ட் வச்சு அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வெளியாயிடுச்சு. நிறைய பேருக்கு தெரியும் விஜய் அண்ணன் வந்து அடுத்த படத்துக்கெல்லாம் ப்ரொமோஷன்ஸ் பெருசாக பண்ணுறது கிடையாது. வேறு ஆடியோ லான்ச்சுக்கெல்லாம் போகிறதெல்லாம் நிப்பாட்டார். மேக்ஸிமம் வெளி ஃபங்க்ஷன்ஸுக்கு போகிறத அவாய்ட் பண்ணிட்டாரு. எல்லார் படத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற விஷயம், ஹெல்ப் மீன்ஸ் ப்ரொமோஷன் பண்ணுறது நிப்பாட்டார். ரீசன் என்னென்னா எல்லாருமே அவர் அப்ரோச் பண்ணுறாங்கன்னா விஜய் அண்ணனை தெரியாத ஆளே இண்டஸ்ட்ரியில் கிடையாது. ஸோ போய் கேட்டாங்கன்னா அவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால மேக்ஸிமம் அவர் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுவார். ஸோ விஷால் பர்சனலாக கேட்டனால விஜய் அண்ணா அது பண்ணி கொடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறமா அந்த ஃபோட்டோஸ்லாம் பயங்கரமாக வைரல் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ பார்த்தீங்கன்னா அது ஒரு படத்தோட ப்ரொமோஷனுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அது எதுக்குன்னா தளபதி விஜய்னா ஒரு ட்ரெய்லர் லான்ச் பண்ணியிருக்காங்க. விஜயண்ணா மட்டும் கிடையாதுங்க, கமல் சார் பண்ணியிருக்காரு, ரஜினி சார் பண்ணியிருக்காரு. ஸோ அவங்களால யார் யார் ஆக்சஸ் பண்ண முடியுமோ எல்லாரையும், சூர்யா சாரை கூட மீட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே போய் மீட் பண்ணி, அதாவது விக்ரம் சாரோட பையன் விக்ரமன் யாருன்னு எல்லாருக்குமே நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அவர் தான் பூவே உனக்காக படம் டைரக்ட் பண்ணவர். ஸோ விஜய் அண்ணனுக்கு ஒரு பிரேக்கிங் கொடுத்தவர்னு சொல்லலாம். தளபதியோட கேரியரில் பூவே உனக்காக நம்ம யாருமே மறக்க முடியாது. இப்போவும் அதோட சாங்ஸாக இருக்கட்டும், அதோட விஷுவல்ஸ் ஏதாவது சீன்ஸ் டிவியில் போட்டால் நம்ம அப்படியே உட்காந்து பார்ப்போம். அந்த அளவுக்கு தளபதியோட லைஃப்பை சேஞ்ச் பண்ண ஒரு படம்னு சொல்லலாம். ஸோ தளபதி விஜய் அண்ணனும் நிறைய இடத்துல நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்காரு, விக்ரமன் சார் தான் எனக்கு லைஃப்பில் வந்து மறக்க முடியாத. அவர் இல்லைன்னா இப்போ இந்த விஜய் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டார். அந்த பிரேக் கிடச்சனால தான் என்னோட லைஃபே சேஞ்ச் ஆகிடுச்சு. உங்களுக்கு தெரியும் தளபதி பழைய படங்கள் காதலுக்கு மரியாதை இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் பார்த்தீங்கன்னா இப்போவும் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸே பண்ண முடியாது. ரீமேக் பண்ணலாமான்னா அதுக்கு கூட வாய்ப்பே இல்லை. அது அந்த மாதிரி ஒரு கல்ட்டு ஃபிலிம்ஸ் அதெல்லாம். ஸோ விக்ரமன் சார் பார்த்தீங்கன்னா பூவே உனக்காக அந்த மாதிரி ஒரு படத்தை கொடுத்துருக்காரு. தளபதி விஜயனோட அம்மாவே நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. சோபா மேம் பார்த்தீங்கன்னா அது வந்து விக்ரமன் சார் வந்து விஜயை வந்து பயங்கரமாக யூஸ் பண்ணியிருக்காரு. நல்லாவே இருந்தது அந்த படம். அது வந்து அந்த சாங்ஸ் பிஜிஎம்லாம் சூப்பராக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த படத்தை டைரக்ட் பண்ணவர் தான் விக்ரமன் சார். ரொம்ப வருஷம் கழித்து நடுவில் கூட ஏதோ ஆடியோ லான்ச்சுக்கெல்லாம் மீட் பண்ணியிருக்காங்க. நடுவில் ரீசெண்டாக ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தேன். அதுக்கப்புறமா ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் பார்க்குறேன். கோட்டு படத்தோட ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. ஸோ அந்த டைமில் அவர் போய் மீட் பண்ணார். விக்ரமன் சார் ஏன் மீட் பண்ணார்? அவரோட பையன், அவர் பேரும் பார்த்தீங்கன்னா விஜய் தான். விஜய் கனிக்ஷான்னு நினைக்கிறேன் ஃபுல் நேமு. அவரை லான்ச் பண்ணுறாங்க. அவரோட ஃபஸ்ட்டு படம், படம் பேர் ஹிட் லிஸ்ட்டு. ஸோ இதை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா KS Ravikumar sir. So அவரையும் நான் உங்களுக்கு சொல்லி தெரியப்படுத்த வேண்டிய லிஸ்ட்டில் கிடையாது. நிறைய படங்கள் ரஜினி சாரை வச்சு இருக்கட்டும், நிறைய பேரை வச்சு படங்கள் நிறைய நிறைய ஹிட்டு கொடுத்தவர். ஸோ அவர் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ யோசிச்சு பாருங்கள், எப்படி தளபதியை பார்த்தீங்கன்னா சந்திரசேகர் சாரும் ஸோ ஒரு புது டீமும் அறிமுகப்படுத்தினாங்களோ அதே மாதிரி இப்போ விக்ரமன் சாரோட பையனுக்கு ஒரு இன்ட்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டு புது டேரக்டர்ஸ்ன்னு நினைக்கிறேன், ரெண்டு பேர். ஸோ அதை பார்த்தீங்கன்னா KS Ravikumar sir produce பண்ணுறாரு. ஸோ இதோட ப்ரொமோஷன்ஸுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி நம்ம டைரக்ட் பண்ண ஹீரோஸை எல்லாருமே மீட் பண்ணி ட்ரெய்லரை லான்ச் பண்ண வைப்போம்னு சொல்லி எல்லாருமே மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை விஜய் அண்ணனை மீட் பண்ண வீடியோஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக காட்டு தீ மாதிரி பரவி இருக்குது. ஸோ விஜய் அவங்க கூட எல்லாரையும் உட்கார வச்சு கிட்டத்தட்ட ஒரு 1.5 hours 2 hours கிட்ட பேசினாராம். பழைய விஷயங்களாக இருக்கட்டும், அந்த ஃபூட்டேஜ்லாம் நமக்கு கிடைக்கல. ஆனால் மியூசிக்கை போட்டு மறைச்சிட்டாங்க. அவங்க பேசின பியூட்டிஃபுல் மெமரிஸ் எல்லாம் நமக்கு பார்க்க முடியல. ஸோ அப்படி இருந்ததுன்னா ஒரு மினி இன்டர்வியூ மாதிரியே இருந்திருக்கும். ஸோ அந்த பையனுக்கு, விக்ரமன் சாரோட பையனுக்கு வந்து ஆல் the best சொல்லி அமைச்சிருக்காரு. ஸோ எல்லாருமே வந்தவங்களாம் ஷால் போட்டாங்க. தளபதி விஜய் அண்ணனும் அந்த இடத்துல ஒயிட் ஷர்ட்டில் பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் பார்த்தீங்கன்னா அங்கே வந்த டைரக்டர்ஸ் எல்லாருக்கும், டைரக்டர்ஸ் ப்ளஸ் ப்ரொடியூசர் எல்லாருக்குமே ஷால் போட்டு மரியாதை செலுத்தி அந்த படம் ஹிட்லிஸ்ட் வெற்றி படத்துக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்து அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியல, ஏன் மீட் பண்ணாங்க, இந்த பையன் யார், புதுசாக இருக்காருன்றது நிறைய பேருக்கு தெரியல. ஸோ அந்த பையன் பார்த்தீங்கன்னா விக்ரமன் சாரோட பையன். ஸோ அவங்க லான்ச் பண்ணுறதுக்காக விஜய் அண்ணன் கிட்ட வந்திருக்காங்க. ஸோ விஜய் அண்ணன் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்பவுமே அவாய்ட் பண்ணது கிடையாது. ஸோ புதுசாக வளர்ந்து வரவங்களுக்கு தட்டி கொடுக்குறவர் தான் நம்ம தளபதி விஜய் அண்ணன். இது தெரியாமல் நிறைய பேர் தேவையில்லாத விஷயங்கள்லாம் வந்து ரூமர்ஸ் கிளப்பிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விஷயம் சொல்கிறதுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ பண்ணேன். ஸோ நீங்கள் ஹிட்லிஸ்ட்டு பார்த்தீங்களா இல்லையா? ஸோ படம் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்கன்னா தேட்டர்ஸில் படம் ஓடிட்டுருக்கு, ரிவ்யூஸும் ஆல்மோஸ்ட்டாக பெட்டராக வந்துட்டுருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ விஜய் அண்ணா இந்த மாதிரி விஷயங்கள் இந்த புது யங்ஸ்டர்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுறதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய Thalapathy updates back to back நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.